சாதியில திருமணம் செய்தவர்களை கொன்னாங்க, ஒதுக்கி வச்சாங்க அப்படின்னு ஒரு சம்பவம் வந்து இவ்வளவோ கல்வெட்டுகள் கிடைச்சிருக்குது, இவ்வளவோ ஓலைச்சுவடிகள் இருக்கு, இவ்வளவோ இலக்கியம் இருக்கு, எதுலையுமே கிடையாது. ஆனா விஜயநகர் காலத்துக்கு பின்னாடி தான் மாற்று திருமணம் பண்ணவங்களை வந்து மார்கை மார்கால் வாங்கினாங்க, அவங்க அந்த ஊர்ல அந்த தெய்வமானாங்க, இந்த ஊர்ல இந்த தெய்வமானாங்க அப்படின்ட்டு. இப்போ வந்து எவ்வளவோ இப்போ நம்ம படம்லாம் பாக்குறோங்களா, மது மதுரை வீரன் வந்து காதலிச்சாரு, கை காலை வெட்டினாங்கன்ற கதையில ஆரம்பிச்சு இப்போ தேசமான ஒரு பெண் தெய்வம் இருக்காங்க, அவங்க வந்து மாற்று திருமணம் பண்றாங்க, ஒரே அவமானப்படுத்துன்றப்போ அவங்க வந்து மீனவ சமூகத்தை சேர்ந்தவங்க, நண்டோட காலை எடுத்து நெஞ்சில குத்திட்டு இறந்து போயிட்டாங்கன்னு ஆரம்பிச்சு இந்த தெய்வமாக நம்ம யாரை கும்பிடுறோம் தெரியுமா?
மாறுகால்.
விஜயநகர் காலத்துக்கு பின்னாடி மாற்று சாதியில திருமணம் செய்யப்பட்டு அதனால் கொல்லப்பட்டவர்களை தமிழர்கள் தெய்வமாக கொண்டாடுகிறார்கள், கொலை செய்தவர்கள் திராவிடர்கள், கொண்டாடுகிறவர்கள் தமிழர்கள். இதுதான் வரலாற்று ரீதியா நம்ம பார்க்க வேண்டியது. ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து வேறுபாட்டுல இருந்தீங்க, நாங்க சமத்துவத்தை கொண்டு வந்தோம்னா முதல்ல எங்க காலகட்டத்துல வேறுபாடு இருந்தது ஆதாரம் காமி, நீ சமத்துவம் கொண்டு வந்தா அவங்க அந்த ஒட்டுமொத்த கோபுரத்தையுமே கட்டுறாங்க. இவங்களுடைய நோக்கம் என்னன்னா தமிழர்களை வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மையில வச்சுக்கிறது.